அப்பள சம்மந்தி பண்ணி சுட சுட சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம் எது கூட வேணாலும் சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ரெண்டு அப்பளத்தை வந்து பொரித்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு காஷ்மீரி வத்தல், அஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் உப்பு, ரெண்டு பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு புளி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அப்பள சம்மந்தி வந்து எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு சின்ன பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து சூடானோடனே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து அதில் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே ரெண்டு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு வத்தல், ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் நிறைய சேர்ப்பிங்கன்னா கூட ரெண்டு வத்தல் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். சிம்மில் வச்சே வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிறதெல்லாம் ஒரு தட்டில் தட்டி நல்லா ஆற வச்சுருங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ இதை ஆறிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூட நான் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வந்து தேங்காய் வந்து துண்டு துண்டாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தேங்காய் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு வதக்கி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்த பிறகு பொரிச்சு வச்சுருந்த அப்பளத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக உடச்சி மிக்சி ஜாருக்குள்ளே போடுறேன். கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இந்த அப்பள சம்மந்தி வந்து துவையல் மாதிரி தான் இருக்கும். அதனால் தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா சட்னி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பதத்தில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பள சம்மந்தி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கார சாரமாக புளிப்பு டேஸ்ட்டோடி அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் பண்ணி சாப்பிட்றது பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு அது பக்கத்துலேயே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.